இது வந்து ஒரு பதினாறு வருஷமான ஃபாரஸ்ட்டுங்க.
சரிங்க சார்.
இதில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நூற்றி பதினாலு வகையான மரங்கள் உள்ளே இருக்குது. நீர் மருது, கருமருது, வேங்கை, தான்றி, கருங்காலி, பூந்திக்கொட்டை, தேத்தாங்கொட்டை. ஆனால் நம்ம முதல்ல வைக்கும்போது வந்துங்க இவ்வளோ இடைவெளி இந்த மரம் இருக்கணும் அப்படின்னு கனெக்ட் பண்ணி வைக்கல. நாலு வாழைக்கடையில் சூரிய ஒளி கிடைக்குது, அங்கெல்லாம் மரம் வச்சோம். இப்போ எந்தெந்த மரங்கள்லாம் அழிஞ்சிட்டு இருக்கோ அந்த மரங்கள்லாம் எடுத்து உருவாக்கியிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் விதைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஏரியாவுக்கு உண்டான பறவைகளுக்கு உண்டான ஒரு தங்கறதுக்கு உண்டான ஒரு அரணாக இருக்குது. மாட்டுலேருந்து பால் எடுத்து பாலை வந்து ஒரு வியாபாரமாக பார்க்குறோம். அது என்னாச்சுன்னா மாட்டுலேருந்து பாலுங்கிறது ரத்தம், ரத்தத்தை வந்து பாலாக மாற்றி கொடுக்குது. வந்து kangayam காளை ரெண்டு ஜோடினா குறைஞ்சி வச்சு எண்பதாயிரங்கிறது வந்து இருக்குது.
கண்டிப்பாங்க.
நம்ம பால் ஊற்றுனா ஒன்றரை வருஷத்தில் எண்பதாயிரம் கட்டாயம் எடுக்க முடியாது. வந்து ஒரு ஒன்றரை லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய தொட்டி. இது கிணத்து தண்ணி, போர் தண்ணி ரெண்டும் இந்த இடத்துக்கு வந்துடும். இந்த இடத்துல என்னாச்சுன்னா அவுரி, விரால், ஜிலேபி மூணு ரகமான மீன் வச்சுக்கிறோம். கால்நடையுடைய எச்சத்தை வந்து மீன்கள் சாப்பிடுது. மீனுடைய உரம் வந்து அந்த அமோனியா வந்து கன்வெர்ட் ஆகி பயிருக்கு நேரடி உரமாக மாறுது. அந்த கழுதினுடைய எச்சம் வர்றதுனால பெர்மெண்டேஷன் ஆகுறது கொஞ்சம் வேகமாக நடக்குது.
ம்.
இப்போ பாருங்க, நம்ம வந்து இப்போ இந்த பூச்சிகள் தான் என்ன பண்ணால் இது மாதிரி இலதல கழிவுகளை மக்க வைக்கும். இதனுடைய எச்சம் தான் வந்து மைக்ரோவுக்கு வந்து சாப்பாடு.
கண்டிப்பா.
அந்த மைக்ரோனுடைய எச்சம் தான் வந்து நுயிர் நுண்ணுயிர்களுக்கு உண்டான சாப்பாடு. அதுதான் பயிர் பயிர் வளர்ச்சி பயன்படுத்துது.
ம்.
இதுதான் அந்த சாய் சாயிலுடைய லைஃப் ஸ்டைல். கடைசி உழவு ஓட்டும் போதே வந்து உள்ள நரிப்பயிர் இறைச்சி விட்டு ஏக்கராக்கு வந்து ஒரு பதினஞ்சு கிலோ அந்த அளவுக்கு உள்ள நரிப்பயிர் இறைச்சி விட்டு பார் ஓட்டி மஞ்சளை ஊனி விட்டுருக்கோம். மஞ்சள் வந்து முளைச்ச வரைக்கும் ஒரு மாதம் ஆகும். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நரிப்பயிர் வேகமாக வளர்ந்துரும்.
சரிங்க. ம்.
அப்போ என்னாச்சுன்னா இது வளர்ந்து சூரிய ஒளியை அடைச்சறதுனால உள்ளே வந்து மற்ற களைகள் முளைக்காது.
சரிங்க.
ரெண்டாவது வந்து இது அதிகமாக இருக்கிற இடத்துல எடுத்து மாட்டுக்கு ஆட்டுக்கு தீவனமாக கொடுக்குறோம். நம்ம கரும்பை எடுத்து நம்மளே சர்க்கரையாக மாற்றி கொடுக்குறோம் ஒன்று.
சரிங்க.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாங்க நம்ம தயாரிக்கிற அந்த வேக வைக்கிற பாத்திரம், பால் ஸ்டோர் ஆகிற பாத்திரம், ஃபில்டர் ஆகுறது எல்லாமே வந்து எஸ்எஸ் மெட்டீரியலாக இருக்கும். பண்ணையில் என்ன விளையுதோ அதை ஃபுல்லாக டைரெக்டாக கன்சியூமருக்கே டைரெக்டாக கன்சியூமருக்கே கொடுக்குறோம்.
ஓகே.
இடைப்பட்ட கடைகளுக்கும் கூட கொடுக்கறது இல்லை. ஒரு பன்னெண்டு ஏக்கரில் வே விளையக்கூடியது வந்து ஒரு இரநூத்தி அறுபத்தி மூணு கஸ்டமர்ஸுக்கு வந்து டைரெக்டாக கொடுக்குறோம். ரெண்டு பேரும் Arunachalamங்க. பண்ணைக்கு வந்து Elunkathir பண்ணை அப்படின்னு இருக்குது. ஐயா தான் நம்மாழ்வார் ஐயா அவங்க அந்த பேர் வச்சாங்க.
ஓகே.
இயற்கை விவசாயத்தில் ஒவ்வொரு நேரத்துலையும் இயற்கையிலேருந்து ஒன்று ஒன்று ஒரு படியாக கற்றுக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த சுனாமி பாதிக்கப்பட்ட நிலங்களில் வந்து ரெக்ளமேஷன் ஆக்டிவிட்டிஸ், மறுசீரமைப்பு வேலைகள் பண்ணோம். அது போக இந்தோனேஷியா, ஸ்ரீலங்கா இது மாதிரி வெளியே வேறு நாடுகளுக்கும் போய் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக கடந்த ஒரு ஒன்பது ஆண்டுகளாக ஒரிசா, சத்தீஸ்கர் இரண்டு மாநிலங்களுக்கும் இயற்கை விவசாயத்துக்கு ஆலோசகராக இருக்கிறோம். அங்கே வந்து பலாயிரம் விவசாயிகளுக்கு மாதிரி பண்ணைகள் அமைக்கிறது, பயிற்சிகள். இதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்களோட இணைஞ்சு அந்த வேலைகள் பண்ணிட்டு இருக்கோம். இயற்கை விவசாய பண்ணைங்கிறது பார்த்தீங்கன்னா முதல் வந்து ஒன்றே முக்கால் ஏக்கர் ஆரம்பித்தோம்.
சரிங்க சார்.
கடந்த ஒரு இருபத்தி மூணு ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வரோம். இது வந்து ஒரு பன்னெண்டு ஏக்கரில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா கால்நடைகள் வச்சுருக்கிறோம். நெல் பயிர் பண்ணுறோம். நெல்லுங்கிறது நம்ம பாரம்பரிய ரகம், இந்த வட்டாரத்துக்கு உண்டான பவானி ரகம் குறிப்பாக பண்ணுறோம். அது போக சீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, இது மாதிரி நம்மளுடைய பாரம்பரிய ரகம் பயிர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், நம்ம நாட்டு ரகம்னான மஞ்சள், ஈரோடு மஞ்சள், ஈரோடு வெரைட்டி மஞ்சள் பண்ணுறோம். அந்த மஞ்சள் வந்து பொடியாக்கி மஞ்சள் தூளாக கொடுக்கும். கரும்பு இருக்குது, கரும்பை வந்து ஆலையாட்டி சர்க்கரையை மாற்றி கொடுக்குறோம். நம்ம பண்ணையில் என்ன விளையுதோ அதை ஃபுல்லாக டைரெக்டாக கன்சியூமருக்கே டைரெக்டாக கன்சியூமருக்கே கொடுக்குறோம்.
ஓகே.
இடைப்பட்ட கடைகளுக்கும் கூட கொடுக்கறது இல்லை. ஒரு பன்னெண்டு ஏக்கரில் வெ விளையக்கூடியது வந்து ஒரு இரநூத்தி அறுபத்தி மூணு கஸ்டமர்ஸுக்கு வந்து டைரெக்டாக கொடுக்குறோம். இப்போ நாம் இருக்கிறோமே இல்லையோ, வீட்டில் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, புக் பண்ணி விட்டுறாங்க.
ஓகே. ஓகே.
ஒரு சிலர் இங்கேயே வண்டி அனுப்பிச்சுட்டு டிரைவர் அனுப்பிச்சுட்டு வாங்கிக்கிறாங்க.
சரிங்க.
இது மாதிரி பலதரப்பட்டமாக விற்பனைகள் போயிட்டு இருக்கு. மரங்கள் வந்து மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நம்மளுடைய துணையாக இருந்தது. இப்போ மரங்களுக்கு நமக்குள்ளான இடைவெளி கூட ஆயிடுச்சு. அந்த இடைவெளிக்கு வந்து ஒரு மாற்றா இருக்கணும் அப்படின்னு தான் இந்த நஞ்சை பகுதியில் இது வந்து ஒரு பதினாறு வருஷமான ஃபாரஸ்ட்டுங்க.
சரிங்க சார்.
இதில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நூற்றி பதினாலு வகையான மரங்கள் உள்ளே இருக்குது.
ஓ!
நீர்மருது, கருமருது, வேங்கை, தான்றி, கருங்காலி, பூந்திக்கொட்டை, தேத்தாங்கொட்டை, அது போக வந்து மரப்பயிர்கள் ஒரு நூற்றி அறுபது வகையான மரப்பயிர்கள் வந்து ஒரு ரெண்டே முக்கால் ஏக்கரில் பயிர் பண்ணியிருக்கோம். இது மாதிரி நம்முடைய பல வகையான மரங்கள் எவ எந்தெந்த மரங்கள்லாம் அழிஞ்சிட்டு இருக்கோ அந்த மரங்கள்லாம் எடுத்து உருவாக்கியிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் விதைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய விவசாயிகள் வந்து இங்கிருந்து விதையை எடுத்துகிட்டு போகிறாங்க. கீழே உளுந்து நாத்தா முளைக்குது, அதை எடுத்துகிட்டு போய் வைக்கிறாங்க.
சரி.
இந்த ஏரியாவுக்கு உண்டான பறவைகளுக்கு உண்டான ஒரு தங்கறதுக்கு உண்டான ஒரு அரணா இருக்குது.
கண்டிப்பாங்க.
இது மாதிரி ஒரு மாற்றத்துக்கு உண்டான ஒரு பகுதியாக இந்த இடத்த பார்க்குறோம். இவ்வளோ நெல் பயிர் வச்சிருக்கிற இடத்துல நெல்லை விட வருமானமாக பார்க்கும்போது இது வந்து மிகப்பெரிய வருமானம். ஆனால் நம்ம வந்து இது வந்து வருமானம், இதை வெட்டி விற்கணும் வருமானம் அப்படிங்கிற நோக்கத்தில் இது உருவாக்கலை.
கண்டிப்பாங்க.
இது வந்து உருவாக்கி இருக்கிறோம், இன்றைக்கி வந்து அனுபவிக்கிறோம். இப்போ உள்ளே போனோம்னா நம்ம எப்படியெல்லாம் அனுபவிக்கலாம், எப்படியெல்லாம் வாழலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு முன்னுதாரணமான ஒரு பகுதியாக இருந்த இடத்த பார்க்குறோம். நம்மளோட கூட ஐயா கூட தொடர்ந்து பயணத்தில் இருந்தோம்.
சரிங்க.
அப்பப்போ எங்கெங்கே எந்த எந்தெந்த பகுதியில் எந்த விதமான நாட்டு ரகம் கிடைக்குதோ அதை எடுத்துகிட்டு வந்து வச்சோம். இப்போ பயணத்தில் இருக்கோம். இப்போ வேறு மாநிலங்களில் மற்ற இடத்துல உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து இலுப்ப மரம்னு சொல்கிறோம்.
சரிங்க.
ஒரிசா சத்தீஸ்கர் பகுதியில் மகுவான்னு சொல்லுவோம்.
ஓ!
அந்த மரங்களை கொண்டாந்து இங்கே உள்ள வச்சுருக்கோம். அது வந்து பெருசாக இருக்கும், எண்ணெய்கள் அதிகமாக இருக்கும், ரொம்ப வேகமாக வளரக்கூடிய மரம். இது மாதிரி ஒவ்வொரு நேரத்துலையும் எங்கெங்கே மரங்கள் அந்த அரிய வகை மரங்கள் கிடைக்குதோ எல்லாமே கொண்டாந்து உள்ளே பயிர் பண்ணிகிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் நம்ம முதல்ல வைக்கும்போது வந்துங்க இவ்வளோ இடைவெளி இந்த மரம் இருக்கணும் அப்படின்னு கனெக்ட் பண்ணி வைக்கல.
சரிங்க சார்.
உள்ளே வந்து வாழை இருந்தது.
ம்.
வாழைக்கு ஒரு எங்கெங்கெல்லாம் நாலு இடத்துல நாலு வாழைக்கு இடையில சூரிய ஒளி கிடைக்குது அங்கெல்லாம் மரம் வச்சோம். ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து அதை ப்ரூன் பண்ணுறோம். அது எதுக்காக ப்ரூன் பண்ணுறோன்னா இங்கே ப்ரூன் பண்ணுறோம். இப்போ கரும்பு ஆலையாற்றம்ல, அது விறகுக்கு வந்து தேவை இருக்கும் எரிக்கிறதுக்கு, அந்த எரிக்கிறதுக்கு கொண்டு போய் வச்சுக்கிறோம்.
ஓகேங்க சார். சரிங்க சார்.
அது மாதிரி இதுவும் ஒரு ரீசைக்கிளிங் தான்.
Okay, okay.
இப்போ ஒரு நண்பர்களுக்கு கேட்பாங்க, நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சு இதை வெட்டுவீங்க அப்படின்னு.
ம்.
நம்ம வெட்டுறங்க மனநிலையில உருவாக்கல.
நம்மளுடைய எதிர்காலம் இந்த வெரைட்டியை வந்து பாதுகாக்க வேண்டியிருக்கு.
இப்போ நீங்கள் முதல் முதல்ல என்ன மரத்தை சூஸ் பண்ணி வைக்க ஸ்டார்ட் பண்ணீங்க?
முதல்ல வந்து நான் வச்சது வந்து மகோகனிங்க.
ம்.
என்னாச்சுன்னா உள்ளே வந்து வாழை இருந்தது. அந்த வாழை வந்து காற்றுக்கு சாயும்.
சரிங்க.
அப்போ வாழை வந்து க ஒரு கடந்த ஒரு ஆறு ஆண்டுகள் வரைக்கும் இருந்ததுங்க. ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் வரைக்கும் உள்ளே வந்து வாழை வச்சுருந்தோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல வைக்கும்போது ரெண்டு வாழைக்கு இடையில மகோகனி மரம் தான் அதிகப்படியாக வச்சோம்.
சரிங்க.
பவுண்டரியில் வந்து எல்லா விதமான மரங்களும் உள்ள கலந்து வச்சோம். அப்போ பெரிய இடைவெளி இருக்கோ அந்த இடத்துல வந்து மற்ற மரங்கள் வச்சோம்.
சரிங்க.
மகோகனி எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு வாழைக்கு இடையில சில சில உயரமாக போகும், வாழை கொஞ்ச நாளைக்கு வைக்க முடியும் அப்படிங்கிற நோக்கத்தில் அதை வச்சோம்.
ம். கண்டிப்பாக.
இந்த பவுண்டரியில் இருக்கிற மரம் தான் நான் உருவாக்குனதுங்க.
சரிங்க.
உள்ளே இருக்கிறதெல்லாம் அப்பா உருவாக்குனது.
ஓஹோ.
ஏன்னா முதல்ல வந்து அப்பாவுக்கு வந்து உள்ள இது மாதிரி விவசாய நிலத்துல தண்ணி இவ்வளோ இருக்கக்கூடிய பகுதியில் நெல் வைக்கலாம், மரம் வைக்கிறதுல உடன்பாடு இல்லைங்க.
சரிங்க.
ஒரு சில மரங்கள் வந்து அவங்களே பார்த்து கட் பண்ணி அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மரம் உள்ளே இருக்க மரங்கள் பூரா அப்பா வச்சு காப்பாற்றினாங்க.
சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தலை தாம்பு வெளியே உரக்கம் விட மாட்டாங்க, அவங்க தான் பாதுகாத்துட்டு இருக்காங்க.
ம். ஸோ அதுவே வந்து அதுக்கான உரங்களாகவும் மாறிக்குது இல்லைங்களாங்க சார்?
ஆமாம் ஆமாங்க. பாருங்க, இப்போ இந்த இடத்துல இலதலை கழிவுகள் எவ்வளோ இருக்குது இப்போ பாருங்க.
சரி. கண்டிப்பாங்க.
நம்ம வந்து அந்த லெபார்டரியில் சொல்லுவாங்க சாயில் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க எவ்வளோ சாயில் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க.
சரிங்க.
பாக்டீரியாவில் ரெண்டு வகை சொல்கிறோம், மைக்ரோ மேக்ரோன்னு சொல்லிட்டு.
சரிங்க. சரிங்க.
இப்போ மரத்தினுடைய வேர் பாருங்க.
ம்.
இப்போ இந்த பூச்சிகள் தான் என்ன பண்ணால் இது மாதிரி இலதலை கழிவுகளை மக்க வைக்கும்.
சரிங்க.
இதனுடைய எச்சந்தான் வந்து மைக்ரோவுக்கு வந்து சாப்பாடு.
கண்டிப்பாக.
அந்த மைக்ரோனுடைய எச்சந்தான் வந்து நுயிர் நுண்ணுயிர்களுக்கு உண்டான சாப்பாடு. அதுதான் பயிர் பயிர் வளர்ச்சி பயன்படுத்துது.
கண்டிப்பாக.
இதுதான் அந்த சாய் சாயிலுடைய லைஃப் ஸ்டைல், சாயிலோட சைக்கிள்.
ஓகே.
ஒரு விவசாயிகள் வந்து ஒரு பத்து ஏக்கர் இருக்குது அப்படின்னா மூணில் ஒரு பங்கை கட்டாயம் வந்து காடாக்கணும். இது வந்து இன்னைக்கு தேவை. அந்த மூணில் ஒரு பங்கையும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி காடாக்கலாம். ரெண்டாவது வந்து இதுக்கிடையில ஊர் பயிர் பண்ணலாம். நீங்கள் விவசாயம் பண்ணக்கூடிய நெல் பயிர் பண்ணாலும் சரி, கரும்பு பண்ணாலும் வாழை பண்ணாலும் சரி, அதுக்கிடையில உள்ள வந்து மரங்கள் வளர்த்துட்டு மரங்களுக்கு இடையில வந்து விவசாயம் பண்ணலாம்.
இந்த மரப்பயிர்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நிறைய விவசாயிகளுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கங்க.